2004 சுனாமி வந்ததில்ல, அது சுனாமியே கிடையாது, அது ஒரு இயற்கை பேரிடர்னு தான் சொன்னாங்க. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? பாகிஸ்தான் அணு ஆயுதம் சொந்தமாக தயாரித்து அதை பே ஆஃப் பெங்காலில் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதனுடைய தாக்கம் தான் சுனாமியாக வந்திருக்கு. இந்தியன் கவர்மெண்ட் இதை நம்மகிட்டேருந்து மறைச்சிருக்காங்க. இது வந்து இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர், அதனால நம்மக்கிட்ட அவங்க சொல்லலை. இதை வந்து ஒரு நேச்சுரலாக நடந்த ஒரு டிசாஸ்டர் அப்படின்ற மாதிரி அவங்க நம்மக்கிட்ட போர்ட்ரே பண்ணிட்டாங்க அப்படின்னு நான் சொல்லலை. வேர்ல்டு ஃபேமஸ் புக் ரைட்டர் ஒருத்தர் ஒரு புக் எழுதி இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வித் ப்ரூஃபோட புக்கு எழுதி அதை வந்து இங்கிலாந்தில் அந்த புக்கை பப்ளிஷ் பண்ண போகிறாரு. மிகப்பெரிய பப்ளிகேஷன் தான் இந்த ஈவெண்ட்டை கண்டக்ட் பண்ணுறாங்க. என்னென்னவோ சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? இது வந்து ஒரு புக்குடைய கதை, ஒரு உளவாளியின் கதை அப்படின்ட்டு சொல்லிட்டு ஒரு புக்கு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான புக்கு. டைம் இருந்தால் நீங்கள் இதை படித்து பாருங்கள். 95 பேஜஸ் தான். ஆக்சுவலாக அந்த கதை எப்படி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா, இன்டெலிஜென்ஸ் ஏஜென்ட் ஒருத்தர், ரொம்ப ரொம்ப டேலண்டான பர்சன், அவரை வந்து அவர் பேஸ் பண்ணி தான் அந்த கதை மூவ் ஆகும். அவர் தான் வந்து இந்த புக்கை ஏன் அவர் எழுதுறாரு, இது பொய்ன்றது எல்லாருக்குமே தெரியும் ஆக்சுவலாக. ஆனால் ஏன் அந்த பொய்யை வந்து இந்தியாவை அசிங்கப்படுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் அவர் சொல்கிறாரு. அவர் ஒரு இந்தியன் ஆக்சுவலாக, அந்த ஆத்தரும் வந்து ஒரு இந்தியன். ஏன் இந்தியா கவர்மெண்ட்டை அசிங்கப்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்தில் அதை பண்ணுறாரு. ப்ரூஃப் வச்சிருக்கேன்னு வேறு அவர் சொல்லுவார் இந்த ஸ்டேட்மெண்ட்டில். அது என்ன வகையான ப்ரூஃபு? இப்போ இந்தியன் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் வந்து, இந்தியன் ஆஃபீஸர்ஸ் என்ன உடைய இதில் இருப்பாங்கன்னா, கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் இருப்பாங்கன்னா, இது பொய்ன்னு எப்படி ப்ரூஃப் பண்ணுறது? இது உண்மைன்னு ஒரு விஷயத்தை ப்ரூஃப் பண்ணலாம். ஆனால் இது பொய்ன்றதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் இருக்கணும். அது இப்போதைக்கு நம்மக்கிட்ட இல்லை. கிட்டத்தட்ட நான் நடந்து முடிஞ்சு கிட்ட 20 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதை எப்படி இது பண்ணுறது அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு இதில் இருப்பாங்க. கதை எப்படி இருக்கும்னா, மெயினான கான்செப்ட் என்னென்னா, இவர் ஏன் இப்படி சொல்கிறாரு, இவங்க இந்தியன் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்றது தான் கதையாக இருக்கும். செம்ம த்ரில்லராக இருக்கும் அந்த புக்கு. படிச்சிங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, உங்கள் கண்ணெதிர்க்கு நடக்கிற மாதிரி இருக்கும். இந்த நீங்கள் கதையை படித்து முடிக்கும் போது முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டுக்காக எத்தனையோ ஆஃபீஸர்ஸ் வேலை பார்க்குறாங்க. நமக்கு தெரிஞ்சவங்களாம் கொஞ்சம் பேர் தான். ஆனால் அவங்க உயிரை பணைய வச்சு அவங்க பேர் கூட வெளியே வராத மாதிரி ஆஃபீஸர்ஸ்லாம் இருக்காங்க. ஸ்பையை சொல்கிறேன். அவங்களுடைய கஷ்ட நஷ்டத்தை இந்த புக்கு ரொம்ப க்ளீனாக பேசும். அவங்களுக்கும் குடும்பம்னு ஒன்று இருக்கும்ல, அதை பற்றி இந்த புக்கு க்ளீனாக பேசும். டைம் இருந்தால் படித்து பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.